வணக்கம். மற்றும் ஒரு இன்றைய பதிவினூடாக இணைந்திருக்கின்றோம். நரகத்தில் நரகத்தில் வணக்கம் மற்றும் ஒரு இன்றைய பதிவினூடாக இணைந்திருக்கின்றோம். நரகத்தில் வீழ்ந்த நாட்டை மீட்க முடியும் என்ற நம்பிக்கை தமக்கு இருந்ததாலேயே ஆட்சியை கைப்பற்றியதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் உரையாற்றும் போதுதான் அவர் இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். கடினமான நேரத்தில் பொருளாதாரத்தை நாட்டையும் கட்டியெழுப்புவதற்கான சவாலை நான் ஏற்றுக்கொண்டேன். எந்த நிபந்தனையுமின்றி ஆட்சியை பொறுப்பேற்றிருந்தேன். அச்சமின்றி நாட்டை கட்டியெழுப்ப முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருந்தது. அதன்படி இந்த ஆண்டு பொருளாதார வளர்ச்சி மூன்று சதவீதமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பல்வேறு உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு நிதி நிறுவனங்களும் பொருளாதார வளர்ச்சி தொடர்பான முன்னறிவிப்புகளை வெளியிட்டுள்ளன. புலம்பெயர் தொழிலாளர்கள் நாட்டுக்கு அனுப்பும் பணம் அதிகரித்திருக்குது. நாட்டின் பணவீக்கம் தற்போது ஒன்று தசம் ஐந்து சதவீதமாக குறைந்திருக்குது. அத்துடன் கடந்த ஆண்டு வட்டி விகிதங்களும் குறைக்கப்பட்டிருக்கின்றன. அந்நிய செலாவணி கையிருப்பு ஐந்து பில்லியன் டாலர்களுக்கு மேல் அதிகரித்திருக்குது. சவாலான கடினமான அத்துடன் சரியான பாதையை பின்பற்றியதன் காரணமாகவே இந்த நிலையை அடைய முடிந்ததாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சொன்னார். நரகத்தில் வீழ்ந்த நாட்டை மீட்க முடியும் என்ற நம்பிக்கை தமக்கு இருந்ததாலேயே ஆட்சியை கைப்பற்றியதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்றைய தின நாடாளுமன்றத்தில் சொல்லியிருக்கின்றார். இதையும் தாண்டி ஜனாதிபதி தேர்தலை கருத்தில் கொண்டு பரந்த அரசியல் கூட்டணியை உருவாக்கும் முயற்சியில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தற்போது ஈடுபட்டுள்ளார். அதன் முதல் நடவடிக்கையாக ரணில் விக்ரமசிங்க ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நிறுவனர் பஷீல் ராஜபக்ஷ மற்றும் ஏனைய கட்சிகள் மற்றும் குழுக்களின் பிரதிநிதிகளை தற்போது சந்தித்து வந்திருந்தார். இந்த கூட்டத்தில் மகாஜன எக்ஷத் பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தி பிரதமர் தினேஷ் குணவர்த்தன கலந்து கொண்டார். மேலும் அமைச்சர்களான பிரசன்ன ரணதுங்க, டிரான் அலஸ், ஹரீன் பெர்னாண்டோ, ஹஞ்சன விஜயசேகர, நாடாளுமன்ற உறுப்பினர்களான மஹிந்தானந்த அலுத்கமகே, பிரியதர்ஷன தர்ஷன ஜாப் அதே போல பல்வேறுபட்டவர்கள் கலந்து கொண்டிருந்ததாக சொல்லப்படுகிறது. ஐக்கிய தேசிய கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி ஜனாதிபதி அலுவலகத்தின் பிரதானி சாகல ரத்நாயக்கவும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவும் ஐக்கிய தேசிய கட்சியும் தனித்தனியாக மேதின பேரணிகளை நடத்துவதாக சொல்லியிருந்தது. அதன் பின்னர் ஜனாதிபதி தேர்தலை கருத்தில் கொண்டு ஒத்த கருத்துடைய ஏனைய கட்சிகளுடன் இணைந்து பரந்த கூட்டணியை உருவாக்குவது எனவும் அதன் போது தீர்மானித்திருந்தார்கள். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளராக புதிய அரசியல் கூட்டணி சின்னத்தில் போட்டியிட வேண்டும் என்று இந்த சந்திப்புல ஒரு தரப்பு வலியுறுத்தியிருந்தது. இதனையடுத்து அனைத்து கட்சிகளும் குழுக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சின்னத்தில் புதிய கூட்டணியை பதிவு செய்வதற்கான ஏற்பாடுகளை மேற்கொள்வதற்காக ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன எம்பி மற்றும் அமைச்சர் டிரான் அலஸ் ஆகியோர் நியமிக்கப்பட்டனர். எதிர்வருகின்ற ஜூன் மாதம் சர்வதேச நாணய நிதியத்தின் மூன்றாவது கடனை இலங்கை பெற்ற பின்னர் ஜனாதிபதி தேர்தலை இலக்காக கொண்டு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பிரச்சாரத்தை தொடங்குவார் என்று அந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட முக்கியஸ்தர் ஒருவர் சொல்லியிருந்தார்.
ஒரு பரந்த அரசியல் கூட்டணியை உருவாக்குவதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களான விமல் வீரவன்ச, டலஸ் அழகப்பெரும மற்றும் பிவித்துருக்கல உறுமய தலைமையிலான அரசியல் குழுக்களும் அழைப்பு விடுவதற்கு மேற்படி கூட்டத்தில் முடிவு எடுக்கப்பட்டிருந்ததையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இந்த நிலையில்தான் தற்போதைய காலச்சூழலில் நாட்டின் பொருளாதாரத்தை பொருளாதார நிதியில முன்னேற்றக்கூடிய தலைமைத்துவ ஆளுமையை வந்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் மட்டும்தான் இருக்குது என்று சொல்லி அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அண்மையில் ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார். இந்த நிலையில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் அவரை வெற்றியடைய செய்ய வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியிருந்தார். அமைச்சரின் யாழ்ப்பாண அலுவலகத்தில் வந்து பல்வேறு அமைப்புகள் மற்றும் துறைசார் நடைபெற்ற மக்களுடனான கலந்துரையாடலின் போதுதான் இந்த விடயத்தை அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். கடந்த காலங்களில் ரணில் விக்ரமசிங்க எவ்வாறான நிலைப்பாட்டில் இருந்தார் என்பது முக்கியமல்ல, ஆனால் தமிழ் மக்களின் அரசியல் பிரச்சினைகளுக்கான தீர்வு விடயங்களை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கான விருப்பம் தற்போது அவரிடம் காணப்படுகிறது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க போட்டியிட இருக்கிறார். அவர் மீண்டும் ஜனாதிபதியாக வேண்டும் என்பதுதான் தன்னுடைய நிலைப்பாடு. அதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன என்று சொல்லியிருந்தார். அரசியல் ரீதியில் ரணில் விக்ரமசிங்க தமிழ் மக்களுக்கான தீர்வினை முன்வைக்க மாட்டார். அவரை எவ்வாறு நம்புவது என சிலர் சிந்திக்கின்றார்கள். ரணிலை நம்பாவிட்டால் தன்னை நம்ப சொன்னார், நான் செய்விப்பேன் எனவும் அமைச்சர் வலியுறுத்தியிருந்தார். மக்களின் பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்பதே தன்னுடைய நோக்கமாகும் என்ற விடயத்தை அவர் பதிவு செய்திருந்தார். இதேவேளை பயங்கரவாதத்தை நாட்டிலிருந்து முற்றாக அழிக்கலாம் என பலர் நம்பியிருக்கவில்லை. ஆனால் நான் நம்பியிருந்தேன். அது நடந்து நாடும் அமைதி நிலைக்கு வந்துவிட்டது. அதே போல பதிமூன்றாவது அரசியலமைப்பு திருத்தம் தமிழ் மக்களின் அரசியல் பிரச்சனைகளின் தீர்வாக ஆரம்ப புள்ளி எனவும் அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தி வந்தேன். அதை அன்று பல கடுமையாக எதிர்த்தன. இப்போது எதிர்த்தவர்களை பதிமூன்று கிடைத்தால் போதும் என்ற நிலைக்கு வந்திருக்கிறார்கள். ஆகவேதான் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவித்து வாக்குகளால் தமிழ் மக்களின் பலத்தை காட்டுங்கள், தமிழ் மக்களின் பிரச்சனைகளுக்கான தீர்வினை தான் பெற்று தருவதாக அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அந்த இடத்துல வந்து உறுதிமொழிகளை அளித்திருந்ததை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இதையும் தாண்டி இலங்கையின் ஒரு நிரந்தர அரசியல் தீர்வு இன்றி எந்த ஒரு நல்லிணக்கமும் ஏற்படாது என்பதை உலகத்துக்கு வெளிச்சத்துக்கு போட்டு காட்ட வேண்டும் என்று சொல்லியும் இவ்வாறு இலங்கை தமிழரசு கட்சியின் யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் சொல்லியிருந்தார். மே மாதத்துடன் யுத்தம் முடிவடைந்து பதினைந்து ஆண்டுகள் நிறைவடைகின்றன. யுத்த காலம் முழுவதும் பலவிதமான அத்துமீறல்கள் நடந்தன. உலகத்தில் நடக்கிற எந்த ஒரு யுத்தமும் சுத்தமானது கிடையாது. சுத்தமான யுத்தம் என்று எதனையும் அழைக்கவும் முடியாது. ஆயுத போரில் அத்துமீறல்கள் நடந்தேயாகும். ஆனால் அவ்வாறாக நடக்கும்போது அதனால் பாதிக்கப்பட்டவர்கள் பலர், அரசுக்கு பொறுப்பு உள்ளது. பல ஆணைக்குழுக்கள் நியமிக்கப்பட்டன. அதாவது அத்துமீறல்கள் தொடர்பில் விசாரிப்பது, விசேடமாக காணாமலாக்கப்பட்ட விடயத்தில் என்ன நடந்தது, யார் இதற்கு பொறுப்பு, அவர்கள் உயிருடன் இருக்கின்றாரா இல்லையா என்ற விடயங்களை உறவினர்களுக்கு தெளிவுபடுத்துவதும் அது தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுப்பதும் அரசின் பொறுப்பாகும். காணாமலாக்கப்படுவது பலரால் செய்யப்பட்டிருக்கலாம். ஆனால் சாட்சியங்களின் அடிப்படையில் கற்றுக்கொண்ட பாடங்களும் நல்லிணக்கத்துக்குமான ஆணைக்குழுவுக்கு முன்னால் வழங்கப்பட்ட சாட்சியங்களின் அடிப்படையில் இறுதி இரண்டு நாட்களில் மூவாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் அரச படையினரிடம் சரணடைந்தனர் என்று அரசு நியமித்த ஆணைக்குழுவினாலேயே சொல்லப்பட்டிருக்கின்றது. அவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை தெளிவுபடுத்த வேண்டியது அரசினுடைய பொறுப்பாகும். இந்த விடயத்தில் பல ஆணைக்குழுக்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றன. நம்பிக்கையை கொடுத்ததாக இல்லை. கற்றுக்கொண்ட பாடங்களின் நல்லிணக்கத்துக்குமான ஆணைக்குழு, உடலக்கம ஆணைக்குழு, பரணகம ஆணைக்குழு போன்றவற்றில் பலவிதமான விடயங்கள் எடுத்துச் சொல்லப்பட்டு முன்மொழிவுகள் உள்ளன. எந்த முன்மொழிவும் இதுவரையில் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. இறுதியாக இந்த அனைத்து ஆணைக்குழுக்களின் முன்மொழிவுகளையும் ஆராய்வதற்காக இன்னும் ஒரு ஆணைக்குழு நியமிக்கப்பட்டால் அதன் முன்மொழிவுகளும் உள்ளன. இவை எவற்றையும் நடைமுறைப்படுத்தவில்லை. அவை அரசின் ஆணைக்குழுக்களே ஆகும். இவற்றின் முன்மொழிவுகளை நடைமுறைப்படுத்தாதது தற்போது இன்னும் ஒரு நல்லிணக்கத்துக்குமான செயற்படுத்தப்படும் செயலணி ஒன்று பிற பிரேரிக்கப்பட்டிருக்குது. இவை எங்கள் மக்கள் மத்தியிலே எந்த விதமான நம்பிக்கையும் கொடுத்ததாக இல்லை. ஒரு உள்ளக பொறிமுறை மூலமாக அவர்கள் சொல்வதும் குறைபாடுகளுக்கு அவர்கள் முன்வைக்கும் குற்றச்சாட்டுகளுக்கு சரியான நீதி கிடைக்காது என்பதற்கு இந்த பதினைந்து வருட காலமாக எதுவுமே நடக்காமல் இருப்பதே ஒரு சான்றாக உள்ளது என்று சொல்லியிருந்தார். இன்னும் ஒரு செயலணியை அமைத்து செப்டம்பரில் வரவுள்ள ஜெனீவா அமர்வுக்கு காண்பிக்கும் ஒரு கண்துடைப்பு நடவடிக்கையாக இதனை கொண்டு வருவதை நான் எதிர்க்கின்றோம் நாங்கள் என்று சொல்லியிருந்தார். எவ்வாறாயினும் உள்ளூர் பொறிமுறையில் நீதி கிடைக்கப்பட மாட்டாது. எந்த நீதி விசாரணையாக இருந்தாலும் அது சுயாதீன விசாரணையாக இருக்க வேண்டும். ஒரு சுயாதீன விசாரணையாக இருந்தால் எந்த சந்தர்ப்பத்தில் அது சர்வதேச விசாரணையாக மட்டுமே இருக்க முடியும். காரணம், போரிட்ட இரண்டு தரப்பில் ஒரு தரப்பு அரசு தரப்பே. ஆகவே இந்த ஒரு தரப்புல போரிட்ட தரப்பினரே விசாரணை நடத்துவது அது விசாரணையே அல்ல. சுயாதீன விசாரணையாக இருந்தால் அது சர்வதேச விசாரணையாக மட்டுமே இருக்கும் என்று ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதியிலிருந்தே திரும்ப திரும்ப கூறி வந்திருக்கிறோம். ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவையின் விசாரணை அறிக்கை இரண்டாயிரத்தி பதினைந்து நவம்பரில் வெளியிடப்பட்டது. அது எந்த ஒரு சர்வதேச விசாரணை அறிக்கை, அதனை தொடர்ந்து நீதிமன்ற பொறிமுறை வேண்டும், குற்றச்சாட்டப்பட்டவர்கள் சட்டத்தின் முன்னால் நிறுத்தப்பட வேண்டும், அது செய்யப்படவில்லை. சர்வதேசத்துக்கு பொறுப்பு உள்ளது. ஆனால் ஒரு நிரந்தர அரசியல் தீர்வின்றி எந்த ஒரு இணக்கமும் ஏற்படாது. இதனை உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டுவோம். கடந்த ஆட்சி காலத்துல நிரந்தர அரசியல் தீர்வை நோக்கிய புதிய அமைச்சு செய்கின்ற அந்த பணியை செய்தோம். அதுவும் நிறைவேற்று அந்தரத்தில் விடப்பட்டது. ஆகவே உண்மையான நல்லிணக்கம் ஏற்பட வேண்டுமாக இருந்தால் அது கண்துடைப்பற்றதாக இருக்க வேண்டும் என்றால் தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு வழங்க வேண்டும். அத்துமீறல்கள் தொடர்பில் நீதி செயற்படுத்தப்பட வேண்டும். இவை அனைத்து நடப்பதற்கு உகந்த சூழ்நிலை இருக்க வேண்டும் என்ற ஒரு விடயத்தை அவர் வலியுறுத்தி இருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இன்னொரு பக்கம் சிங்கள பௌத்தம், சிங்களமயமாக்கல் போன்றவை நடந்து கொண்டிருக்க நல்லிணக்கம் பற்றி ஆணைக்குழு ஒன்று நியமிப்பது என்பது ஒரு சிரிப்புக்குரிய விடயமாகத்தான் மக்களால் பார்க்கப்படும். யுத்தம் முடிவடைந்து பதினைந்து வருடங்களாகியும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படாது பொறுப்புக்கூறல் தொடர்பில் சர்வதேச விசாரணை பொறிமுறை நடந்துள்ளது. ஆனால் சர்வதேச நீதிமன்ற பொறிமுறை ரோம் சட்டத்தின் மூலம் மட்டுமே நடத்தப்படும். இந்த நிலையில் இலங்கை அரசுக்கு எங்களின் சிபாரிசாக ரோம் சட்டத்துக்கு நீங்கள் உங்கள் இணக்கத்தை கொடுங்கள். நாங்கள் ஐநாவில் உறுப்பினரே, இந்த நாட்டுக்குள் நடந்தாலும் அது சர்வதேச குற்றமாகவே இருக்கிறது. அது தொடர்பில் சர்வதேசத்துக்கு பொறுப்பு உள்ளது. அது தொடர்பாக பொறிமுறை நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். சர்வதேச நீதி பொறிமுறை ரோம் சட்டத்தின் மூலம் மட்டுமே நடைமுறைப்படுத்தப்படும். எனவே இலங்கை அரசு ரோம் சட்டத்துக்கு இணங்க வேண்டும் என்ற ஒரு விடயத்தை சொல்லியிருந்ததையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் எவ்வாறான விடயங்களை கொண்டு இது நகரப் போகின்றது, எவை தீர்வுகளாக அமையப் போகின்றது என்பதை. மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.